भाई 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 भाई

கோபாலன் பைசா இது. இங்க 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 ஓகே சார் ரெடி சார். நேர் கோரே போடி போட்டா வரப்போம். போட்டோ எடுங்க. வரக்கணும் இங்கடா. ஆட்ரஸ் சார். ஆடல்ல ராணிமா. ஓகே சார். நானா நோ. கரெக்டா ஓகே. ஏய் எத்ததும் ஓட இங்க

సైకిల్ పెట్టుకో ఓటు వేయాలమ్మా ఎమ్మెల్యే ఎంపీ రెండు ఓట్లు కూడా తల్లి ఎమ్మెల్యే ఎంపీ రెండు ఓట్లు కూడా సైకిల్ పెట్టుకో మా సైకిల్ గుర్తు కొట్టాలి తల్లి ఎమ్మెల్యే ఎంపీ పెద్దోళ్ళు లేరు ఏమ్మా సైకిల్ గుర్తుకో ఎమ్మెల్యే ఎంపీ నువ్వు కూడా సైకిల్ గుర్తు కొట్టాలి

சைக்கிள் குண்டு கொண்டே எம்எல்ஏ எம்பி ரெண்டு ரெண்டு அம்மா சைக்கிள் குண்டு கோடிய அம்மா குண்டேம்மா ஏன்னா சைக்கிள் குண்டு கொண்டே எம்எல்ஏ எம் பி ரெண்டு ஓட்டு கூட